நகை போனா கூட கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வாங்கிடலாம். ஆனா குழந்தை போச்சுன்னா ரொம்ப கஷ்டங்க.
வா போ.
அதனால குழந்தைகளை தவற விடாதீங்க. நல்ல நாள் உட்காந்துருக்கீங்க ஆடி பதினெட்டுக்கு போகும்போது சந்தோஷமா போகணும், எதையும் இழந்துடக்கூடாது. குழந்தைகளை கையிலேயே பிடிச்சுக்கோங்க, விட்டுறாதீங்க. குழந்தைகளை யாராவது தவறு விட்டுட்டாலோ வழி தவறியோ வந்தா காவல் நிலையத்தில் வந்து ஒப்படைங்க. பார்க்கிங் நிறைய பண்ணியிருக்கு. டூ வீலருக்கு தனி பார்க்கிங், ஃபோர் வீலருக்கு தனி பார்க்கிங்.
இதே ஒரு வாரமா
செருப்பை கழட்டாம போறோம்.
உள்ள நிறைய பேர் போட்டுருக்காங்களே. உள்ளே போகணும், உள்ளே போகணும்.
அக்னி வா. என்னாச்சு? போலாமா? கேட்கலாமா? ஒன்னும்
தண்ணியே இல்லை.
யாராவது பொங்கல் வச்சு இறக்குனா தங்கச்சி கடை தங்கச்சி வராங்க.
ஆனால் பிரசாதம் கொடுத்தாங்க, வாங்கிக்கலாம்ல. இதுதான் பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமி கோவில். இங்கே உள்ளே போய் சாமி கும்பிட்டு உத்தரவு வாங்கிட்டு தான் தீர்த்தக்கரைக்கு உள்ளே போவாங்க. இந்த வழியெல்லாம் நிறைய பேர் பொங்க வைப்பாங்க. ஆமாம், கடிச்சிட்டேன்
கொசு கடிக்க போகுதுடி உனைய.
கடிச்சிட்டேன். இந்த பாரு.
ஏதாவது வாங்கி கொடுமாம்மா, ஏதாச்சும் வாங்கி கொடு. தாண்டு தாண்டு
ஆத்தி.
தாண்டு தாண்டு தாண்டு. குரங்கிட்ட கேளு, நான் உனக்கு வாங்கி தரேன் தாண்டு.
ஏய், பக்கத்தில் போகக்கூடாது.
இந்தா பக்கத்தில் போ தம்பி,
போற போற சாப்பிட்டுக்கிறோம். சரிங்க, சாப்பிட்டுக்கிறோம்.
சும்மா கொடுங்க, கையில் கொடு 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 வாங்கிக்கிறேன்.
தோலை பிடிச்சி வச்சுக்கிச்சாரு.
பக்கத்தில் போகாத,
வா, ஐயோ பேப்பரை கடிக்குது.
உள்ளே இருக்கிறத எடுக்கும். பொறி எடுத்து சாப்பிடுவாங்க.
ஐயோ பொறி கீழே போட்ட போதும்.
நம்ம ஓடிடுறது.
ஐயோ பொறி கொட்டுது கொட்டுது.
சண்டை தான் அன்னைக்கு, சண்டை தான்.
ஐயோ பொறி கொட்டுது. ஐயோ
ஏய் ஆத்து பெருக்கி சாப்பிட்டு போகிறாத்தே.
ஐயோ கொட்டுதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கு. அந்த தோலை உரிச்சு சாப்பிடுவாரே.
ம் சொல்ல புடின்னு போயிடாம அவர் பூராத்தி செஞ்சிருச்சு.